டேய் சொல்லு.
ஐயா நீ குறைங்க ஐயா, அவனுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்காங்க ஐயா.
ஆமா
எங்க வீட்டுல என்ன பார்த்து டே பரமாக்க, டே வாங்கிட்டு ஐயா, டே லக்கடி பதில, டே கரிமஞ்சி, டே
அப்படின்னு என்ன கேக்குறாங்க, என்ன கேக்குறாங்க?
சொல்லு
உன்னை போடு
சொல்லு
உம்மா தாலி இறக்கா எப்படியா பையா கால்றாது
உம்மோட டீச்சரும்.
எஜமா அப்படின்னு என்ன கேக்குறாங்க.
சொல்றா. சரி
உனக்கெல்லாம் பொண்ணு பார்த்து
சைலண்ட் பார்வதியா, கோவப்படாத. அதுதான் கோவப்படாத. காலையில உங்க அம்மால அவனை இங்கே பச்சலாம்.
இன்னும் ராயப்பா எங்க பெரியம்மா கேக்குதுடா, நீ கோவப்படாத பார்வதியா ஐயா
சொல்லு.
அப்படின்னு என்ன பார்த்து கேக்குறாங்க.
சரி
உனக்கெல்லாம் பொண்ணு பார்த்து திருமணம் செய்ய முடியாது, நீ ஏன் எங்கடா போய் ஒண்ணு தள்ளு வந்துடுறான்
முடியாது. மாடா மாடடா, எங்கேயாவது சென்று அழகான பெண்ணை திருமணம் செஞ்சு போடா.
போடா.
சபாஷ்.
அப்படின்னு சொல்றாங்க. எஜமா எஜமா நான் சரிட்டா ஆரணி பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்க.
சரி சபாஷ்.
அங்க வந்து நின்று பார்த்தா அவங்க ஒரு சூப்பர் பேக்குறீங்க.
அழகான ஒரு பெண்ணை பார்த்திருப்பேன்.
அழகான வழி பழக.
சரி
எஜமா நான் அவளை பார்க்க, அவ என்ன பார்க்க, நான் அவளை பார்க்க எஜமா இது மாதிரி மாத்தி மாத்தி பார்த்துட்டு ஒரு வேலைக்காக நீட்டாந்து பின்னாடியே போய் ஏமா குழந்தை குழந்தை
டேய் ஆகாது.
அடா அந்த பொண்ணு கேக்குறான், ஏமா குழந்தை பழுப்புடா பாடு.
சொல்றா.
உன்னையும் ஒரு அடி அச்சான்னு வச்சுக்கோ, உம்மால எங்க பெரியம்மா ஏந்து வந்துடும்.
டேய்
எப்படியா பையா ஊரை விட்டு போக மாட்டேன். நீ இல்ல நீ இல்லடா பாடு
சரி
என்ன நினைச்சுங்கிறானே தெரியல, இப்படி அடிக்கிறான் ஐயா அப்படின்னு சொன்னாங்க.
சொல்றா.
எஜமா அங்க போய் நின்று பார்த்தா ஒரு சூப்பர் பிகர் எஜமா.
சரி சரி
எஜமா நான் அவளை பார்க்க அவ என்ன பார்க்க ரொம்ப நேரமா பார்த்துனே இருக்கிறோம். பார்த்துனே நான் ஒரு வேலைக்காக ஏமா குழந்தை குழந்தை உன்னை எனக்கு பிடிச்சிருக்குது, என்ன உனக்கு பிடிச்சிருக்குதான்னு கேட்டேன் எஜமா.
ஆகாது. குழந்தை பிடிச்சிருக்கு. சபாஷ்.
உடனே ஓகே சொல்லிட்டான்.
அங்க சொல்ற ஏன்டா அந்த கைப்பற்றி சொல்ற?
அவன் எனக்கு சொன்னான், உனக்கா சொன்னான், எனக்கு சொன்னான்.
சரி சொல்லு.
வாய்
சரி சொல்றேன். யார் பையன்?
எனக்கு சொன்னாங்க, எனக்கு சொன்னாரா அவங்க அம்மா செவிட்டு பையா.
யாரு
எஜமா அந்த பொண்ணு உடனே எனக்கு ஓகே சொல்லிட்டாங்க.
சொல்லு. சரி என்னடா சொல்ச்சு?
அதுல அந்த பெண்ணு என்ன தெரியுமா சொன்னாங்க, ஏங்க நம்ம இருவரும் தனியாக திருமணம் செய்யக்கூடாது.
முடியாது.
முறைப்படி இந்த வீட்டுல போய் கேளுங்க.
சபாஷ். பெண்ணுங்க அப்படிதான் இருப்பாங்க பாத்தியா? நெருப்பு மாதிரி இருக்கிறாங்க பாரு பெண்ணு.
சத்தமா சொல்லி கேட்கல.
பெண்ணுங்க அப்படிதான் இருப்பாங்க, நெருப்பு மாதிரி இருக்கிறாங்க பாருடா.
ஆனா உன் பொண்ணு ஏன் அப்படி இல்ல,
கேட்டாங்களா வீட்டுக்காரங்க?
சொந்த அண்ணன் பிள்ளைய கூட்டு போட்டான். இங்க வந்து என்ன கேட்டுங்கிறான். அவர் என்னப்பா பண்ணாரு, நான் வேணா ஆட்டாட இங்க வந்துடுறான்.
டேய்
அவன் பொண்ணு அவங்க கூட ஆட்டாத்துன்னு யாருக்கு தெரியும்?
எஜமா
ஏய் போடா. சரி
எஜமா முறைப்படி வீட்டுல பெண்களுக்கு
சரி சபாஷ்.
அப்படியே லாடா சுகந்திர போடாஜமா.
எஜமா ஒரு வேணும் ஒண்ணு வச்சு நான் அந்த ஊருக்கு போறேன் எஜமா.
ஆமா முடிஞ்சாச்சு.
போன உடனே தருவா விருந்து முடிஞ்சது. விருந்து முடிஞ்ச உடனே அந்த பொண்ணு கூட்டு நக்க வச்சு,
நிக்க வச்சுடா, டேய் புறம்போக்கு நிக்க வச்சுடா.
அந்த பொண்ணை கூட நிக்க வச்சு
சரி
ஏமா இவரை திருமணம் செய்ய உனக்கு சம்மதமா?
சம்மதமா?
அப்படின்னு கேட்டாங்க அஜமா.
சபாஷ்.
அதுக்கு அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்லிச்சு, ஏங்க என் சம்மதத்தை விட என்ன பெத்தவ சம்மதம் தான் முக்கியம்.
என்னடா சொல்லிட்டு? சபாஷ் சபாஷ் சபாஷ். தமிழ்நாட்டு பெண்ணு அப்படிதான் இருப்பாங்க.
என்னதா என்ன நாடா நீ நான் ஆந்திராவில் இருக்கிறான்,
அருமையா இருக்கிறாங்க பாத்தியா? தமிழ்நாட்டு பெண்ணுங்கடா. டேய் டேய் டேய், எங்க எங்க ஆந்திரா பாடுறா அந்த.
அதனால தான் பழகுது என் பொண்ணு அண்ணன் புள்ளிய கூட்டு போட்டுக்கிறேன்.
டேய்
இவரு இவர் ஆந்திரா பாடு சரி பாட்டு எஜமா அப்படின்னு சொல்லிட்டாங்க எஜமா.
சரி சரி சபாஷ்.
முதல்ல அவங்க அப்பா அம்மா கேட்டாங்க, அவங்கள சம்மந்தம் சொல்லிட்டாங்க.
சொல்லியாச்சு.
அவங்க அண்ணன் கேட்டாங்க, அவங்கள சம்மந்தம் சொல்லிட்டாங்க.
சரி சொல்லியாச்சு
அவங்க பத்து வீட்டு பங்காளி கேட்டாங்க, அவங்கள சம்மந்தம் சொல்லிட்டாங்க.
சொல்லியாச்சு.
எஜமா
நல்லா தானடா இருந்தா?
எஜமா எஜமா எல்லாம் ஓத்துக்கினாங்க, செய்ய ஒத்துக்கினாங்க எஜமா, எல்லாரும் ஒத்துக்கினாங்க.
டேய் நல்லா தானடா இருந்தா? ஒத்துக்கிறாங்க.
ஆனா ஒரே ஒரு கம்யூனிட்டி மட்டும் ஒத்துக்கல எஜமா.
யாரா அவன்? டேய் டேய் அதான் சொல்ற. டேய் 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 அடா சொல்ற.
எஜமா எல்லாரும் ஒத்துக்கிறாங்க, ஆனா ஒரே ஒரு கம்யூனிட்டி மட்டும் ஒத்துக்கல எஜமா.
ஒத்துக்கிறாங்க. அவன் யாரா அவன்? அடா சொல்ற யாரா அவன்?
எஜமா
டேய் அடா சொல்ற பொறுமாக்கு
எஜமா எல்லாரும் ஒத்துக்கினாங்க, ஆனா ஒரே ஒரு கம்யூனிட்டி மட்டும் ஒத்துக்கல எஜமா.
ஒத்துக்கிறாங்க. அவன் யார் அவன்?
அவன் அந்த பொண்ணுக்கு ஆம்பியானா
புத்திக்குதுடா அவனுக்கு, அறிவுக்குதா அவனுக்கு?
என்ன என்ன நெய்யும் பீயும் சரி நெய்.
வயிற்று என்ன சாப்பிட்றா? டேய் போய் போய் ஒரு திருமணம் செஞ்ச பெண்ணை போய் பெண் கேட்கலாமாடா நீ?
நான் என்னம்மா பண்றது, நான் என்ன பண்றது?
என்ன என்ன பண்றது? ஆமா
அந்த பொண்ணு தாலி கட்டி ஆண்ல மாட்டு வந்துக்கிறான்.
ஆமா, ஸ்டாண்ட்ல மாட்டிக்கிறாங்க இருக்கு. தாலி மெட்டி இல்லையா?
நான் குஞ்சு பாக்கலீங்க, நானே மேலுபா ஏதோ கவுருன்னு தப்பு பண்ணிட்டேன்.
சரி போடா. சரி சரி என்னடாச்சு?
போயும் போய் ஏத்திய ஜென்மத்தை சத்தியமா முந்தினத்து கூட செஞ்சு பஸ் ஸ்டாண்ட்ல குடி போதில ஒரு குறி காய்ச்ச கைப்பிடிச்சு
கேட்டாங்களா உன்ன?
ஆ நான் சொல்லியே நான் நான் சொன்னேன் செஞ்சு பஸ் ஸ்டாண்ட்ல குடி போதில ஒரு குறி காய்ச்ச கைப்பிடிச்சு வச்சுட்டு அடி வாங்கணும்.
கேட்டாங்களா உன்ன? இப்ப நீ என்னடா சொல்ற? நீ என்னடா சொல்ற? டேய்
நான் இப்ப சொன்னேன்பா, நான் ஏன்பா சொல்ல போறேன்? அடி வாங்க முடியாத ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் பயனு காட்டினேன், அது எப்படின்னா சொல்லியிருப்பேன்.
நீ என்னடா சொல்ற?
வெட்டிக்காரர்கள் ஐநூறு ரூபாய் கடன் வாங்கினே, அது எப்படின்னா சொல்லியிருப்பேன்.
நீ என்னடா சொல்ற?
உன்னை அச்சு தன்னாங்களே, நீ போய் ஒரு டிச்சுக்கா வேண்ட உயிந்திய ஒரு பொட்டை நாய் வந்து உன் வாய் நக்கிச்ச சொன்ன நான் பத்தாது. ஆ இதெல்லாம் சொன்னேன். வாத்தியாரே நாடகத்துக்கு டைம் ஆச்சுன்னு உன்னை கூட்டும் போது உன் காலை பிடிச்சி தூக்கும் போது உன் ஜெட்டி கிஞ்சிச்சு, அது சொன்ன நான் பாத்தியா?
ஆனா உன்னையும் கூட அந்த கீஞ்சு பானை ஜெட்டியை போட்டு ஆடினாங்க.
டேய்
அது சொன்ன நான் பத்து ஆமாங்க. யார் பாதா வெளிச்சத்துல வந்து சொல்லுப்பா. என்ன பாதா என்ன சொல்றா?
என்னடா? டேய்
நான் என்ன பொய்யா சொல்றேன்? நான் என்ன பொய்யா சொல்றேன்? நீ காட்டுப்பா, நீ காட்டு.
டேய்
நானப்பா சும்மா சொல்றேன், நானா சும்மா சொல்றேன், நீ காட்டுடா. என்னதான் ஓடல.
டேய்
ஓய்
சரி, இது இருக்கட்டும், அடுத்து வாங்க.
ஆமாங்க. ஏ மச்சான் மகனே.